நான் சின்ன பிள்ளையா இருக்கும்போது எஸ்டேட்லலாம் ரொம்ப மழை பெய்யும். மழை பெஞ்சா ஞாயிற்றுக்கிழமை காலையில் எங்கள் வீட்டில் எங்கள் அப்பாவும் எங்கள் அம்மாவும் ஒரு மூன்றரை மணிக்கு சர்ச்சுக்கு போவாங்க. விடிய காலை மூன்றரை மணிக்கு போய் சர்ச்செல்லாம் நல்லா க்ளீன் பண்ணி வச்சுட்டு, அப்போல்லாம் பார்த்தீங்கன்னா சிலுவை இருக்கும். சிஎஸ்ஐ ஆலயங்களெல்லாம் இந்த மாதிரி பெரிய சிலுவை இருக்கும். அதெல்லாம் பித்தளையில தான் வச்சுருப்பாங்க. அப்போ அதெல்லாம் பாலிஷ் பண்ணணும். ஒவ்வொன்றும் பித்தளையில் இருக்கிற கம்யூனியன் பாத்திரங்கள் இதெல்லாமே பாலிஷ் பண்ணாதான் பார்க்குறக்கு பளிச்சுன்னு இருக்கும். அப்போ உங்களுக்கு நிறைய நேரங்கள் எடுக்கும். அந்த எல்லாம் கூட்டி க்ளீன் பண்ணி ரெட் மேட் போட்டிருப்பாங்க. ஸோ இதில் இந்த ரெட் மேட் ஃபுல்லாக போட்டிருப்பாங்க. அதெல்லாம் வந்து டஸ்ட் ஆயிரும். அதெல்லாம் ரொம்ப நல்லா க்ளீன் பண்ணணும். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா வெளியே கூட்டி விட்டு சாணி தெளித்து அதெல்லாம் பண்ணி வீட்டுக்கு வரும்போது ஒரு எட்டு மணிக்கு வருவாங்க. ஒன்பது மணிக்கு சர்வீஸ். அப்போது எட்டு மணிக்கு வந்ததுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா எங்கள் அப்பா கிளம்பி போயிடுவாங்க. எங்கள் வீட்டில் பழைய சோறு தான் இருக்கும். அது தண்ணி ஊற்றி வச்சுருப்பாங்க. எஸ்டேட்டில் எப்படி இருக்கும் யோசிச்சு பாருங்கள். அப்போது மேபி ஒரு அரை கிலோ ரவை அரை கிலோ அந்த ரவை வாங்குற அளவுக்கு தான் எங்கள் வீட்டில் பணம் இருக்கும். பெரிய பண வசதி இல்லை. அப்போது ஐயர் வந்தார்னா ஐயர் கூட வர கமிட்டிங்க ரெண்டு பேர், இந்த மூணு பேருக்கும் எங்கள் அம்மா செய்கிற அரை கிலோ ரவை சரியாக இருக்கும். அவர் சின்ன சட்னி அரைப்பாங்க, அவ்வளோதான். அது அவங்க செய்கிற சரியாக இருக்கும். நான் அஞ்சாவது, எனக்கு பத்து வயசு. அப்போது சர்ச்சு முடிஞ்சு பன்னெண்டரை மணிக்கு வீட்டுக்கு வந்தால் எங்கள் அம்மா கிட்ட நான் கேட்பேன், ஏதாவது சாப்பிட்ற கொடுங்க அப்படின்னா, இப்போதாம்மா ஐயரு ஐயர் கூட வந்தவங்கெல்லாம் சாப்பிட்டு போனாங்க, கொஞ்சம் பொறுத்துக்கோ, நான் சீக்கிரம் சமைச்சிட்றேன்னு சொல்லுவாங்க. அப்படின்னு சொல்லிட்டு பாட்டிமாருங்கெல்லாம் ஜெபத்துக்கு போகிறாங்க, நீ கூட போயிட்டு வா. எத்தனை வயசுங்க? பத்து வயசு. பத்து வயசுல பட்டினியோட பாட்டிங்களோட போவேன். மழை சும்மா கொட்டி தீக்கும், கொட்டி தீக்கும் மழை. சொந்தக்காரங்க நிறைய பேர் இருந்தாங்க. எங்கேயும் போய் சாப்பாடு வாங்கி சாப்பிடக்கூடாது, சோறு வாங்கி சாப்பிட்டு அவ்வளோதான், வெட்டியே போடுவாங்க காலை. ஆமே, நிறைய எங்கள் அப்பா கூட பிறந்தவங்க ஆறு ஏழு பேருங்க. எங்கேயும் போகக்கூடாது, ரொம்ப ஸ்ட்ரிக்ட் ரெண்டு பேரும். வீட்டுக்கு எத்தனை மணிக்கு தெரியுங்களா வருவேன்? நாலு மணிக்கு வருவேன் ஞாயிற்றுக்கிழமை. ஒவ்வொரு வீடாக ஏறி ஏறி போய் ஜெபம் பண்ணி. இப்போ ஒரு பாட்டி அதில் இருக்காங்க, தொண்ணூறு வயசுக்கு மேலே ஆயிருச்சு. இப்போவும் என்னுடைய பாடல்கள் டிவியில் வரும்போது அந்த பாட்டி முன்னாடி போய் நின்று அழுவாங்களாம்ப்பா, இந்த மகள் என்னோடு ஊழியம் செய்த மகளை இன்றைக்கு உயர்த்தி வச்சிருக்கீங்களேப்பா. ஹல்லேலூயா. பாட்டிமாருங்களுக்கு படிக்க தெரியாது, வசனம் சொல்ல தெரியாது. நீங்க சொன்ன நம்ப மாட்டீங்க. நான் சின்ன பொண்ணா இருக்கும்போது பாட்டிங்கெல்லாம் கீழே பெரிய பெரிய அதிகாரிக வீடுகளுக்கு ஜெபத்தை கூட்டிட்டு போவாங்க என்னைய. அங்கெல்லாம் பார்த்தீங்கன்னா ஒரு பெரிய ஆஃபீஸர் அப்படின்னா மிகப்பெரிய விஷயம். ஏன் தெரியுங்களா? நாங்கெல்லாம் ஒரு சின்ன குட்டி வீட்டில் குடியிருந்தா அவங்கெல்லாம் பத்து ரூம் இருக்கிற பங்களால குடியிருப்பாங்க. அவங்களுக்கு வந்து தோட்டத்துல வேலை செய்யற ஆள் இருக்கும், ரெண்டு மூணு மாடுகள் இருக்கும். அவங்க மாடுகளுக்கு புல்லு கொண்டு வர்றதுக்கு அது ஒரு வே வேலை செய்யறதுக்கு ஒரு ஆறு ஏழு பேர் இருப்பாங்க எஸ்டேட்ல அந்த பங்களால வேலை செய்யறதுக்கு. வீட்டுக்குள்ள போனா பெரிய கார்டன் இருக்கும், அதுக்கப்புறம் தான் வீடே வரும். அவ்வளோ பெரிய பங்களாவா இருக்கும். அப்பெல்லாம் உண்மையை சொல்றேன், உண்மையை சொல்றதுக்கு என்னங்க கஷ்டம், கசக்குதா? ஆமே. அப்போ பார்க்கும்போது என்னைய சோஃபால, சோஃபானா என்னன்னே தெரியாது, அங்கே உட்கார வைப்பாங்க. உட்கார வச்சுட்டு என்னை பாட்டு பாட சொல்லுவாங்க, ஜெபம் பண்ண சொல்லுவாங்க. பத்து பன்னெண்டு வயசுலலாம் அப்பவே இயேசுவை குறித்து பிரசங்கம் பண்ணி இருக்கிறேன்.
அல்லேலூயா. சும்மா இல்லைங்க ஊழியம். ஆமென். அப்ப பாத்தீங்கன்னா எனக்கு என்ன தெரியுங்களா சந்தோஷமா இருக்கும், மேரி கோல்டு வந்து அந்த பிஸ்கட் வந்த புதுசு, அதை பார்த்தீங்கன்னா அதுல ஓட்ட ஓட்டையா இருக்கும் பாருங்க. அதை பார்க்கும்போது எனக்கு சந்தோஷம் பொறுக்க முடியாது. கரெக்டாக மூணு பிஸ்கட் கொடுப்பாங்கங்க. அல்லேலூயா. இந்த பசி நேரத்துக்கு ஆமே அப் அங்கதான் பால் டீயே கிடைக்கும். ஆமே அந்த பால் டீல ஆமீன் அந்த பிஸ்கட்டை நனைச்சு சாப்பிடும்போது இருக்கிற ஒரு சுவை இருக்கே. இப்போ முந்தானேத்து குலவிளக்கு போகும்போது தண்ணியில் அந்த பிஸ்கட்டை தொட்டு சாப்பிட்டு ஆண்டவருக்கு நன்றி சொன்னேன். ஹல்லேலூயா. அப்படி எல்லாமே ஆண்டவர் என்னை நடத்தினார். அந்த அழைப்பு, ஆமே அழைப்பு. என் பெற்றோர்கள் பதினைந்து வருடங்கள் சலிக்காம அந்த சபையில ஊழியம் பண்ணாங்கங்க, சலிக்காம. எங்க அப்பா சொல்லுவாங்க, ஆமேன், நான் பிரசங்கம் பண்ண, எங்க அப்பா நல்ல பிரசங்கம் பண்ணுவாங்க, நல்ல ஹார்மோனியம் ப்ளே பண்ணுவாங்க, நல்ல ரொம்ப அழகா சங்கீதமா பாடுவாங்க. ஆனா எங்க அப்பா சொல்லுவாங்க, எனக்கு சொல்லி கொடுத்த ஒரு வார்த்தை அண்டர் கிரவுண்ட் மினிஸ்ட்ரி. அதே வார்த்தையை தான் என் ஊழியனும் எனக்கு கற்றுக் கொடுத்தாங்க. அண்டர் கிரவுண்ட்ல இயேசுவுக்காக உழைக்கிறவன் தான் யோசிச்சு பார்க்க முடியாத அளவுக்கு உயர்வை சந்திப்பாங்க. உங்க பிள்ளைங்களை அண்டர் கிரவுண்ட்ல டீச் பண்ணுங்க. அண்டர் கிரவுண்ட்னா என்னங்க? பாட்டு பாடுறதோ பிரசங்கம் பண்றதோ அது இல்ல, சர்ச்சத்தோட சேரத்தோட ஆமேன் எல்லாத்தையும் சரி பண்ணு, டம்ளரை எடுத்து வை, பாஸ்டருக்கு தண்ணி கொண்டு வந்து வை, பேக்கை எடுத்துட்டு போ, இப்படியெல்லாம் உங்க பிள்ளைங்களை பழக்க வச்சு பாருங்க, எங்கேயோ இருப்பாங்க. எத்தனை பேர் ஆமேன்னு சொல்றீங்க? கர்த்தர் நாம மகிமைக்காக சொல்லுகிறேன். நாங்க எங்க வீட்டுல மூணு பேருங்க, மூணு பேர் எப்படி மோசே ஆரோன் மிரியா மாதிரி ஆமேன், மூணு பேரும் இயேசுவுக்காக இன்னைக்கு இயங்குகிறோம். ஹல்லேலூயா, ஆமேன். எங்களை அண்டர் கிரவுண்ட் மினிஸ்ட்ரியில என் பெற்றோர்கள் என்னை பழக்குவித்தார்கள். என் தேவனை நான் துதிக்கிறேன். இதையெல்லாம் பார்க்க என் தகப்பனும் என் மாமனாரும் இல்லை, ஆனால் பரம தகப்பன் எங்களுக்காக ஆமேன் அதை கவனித்துக் கொண்டிருக்கிறார். ஏன் பெற்றோர்களை நினைக்கிறோம்? ஆமேன், இன்னைக்கு அவங்க இல்லாம வரல. ஆமேன், ஹல்லேலூயா. கடைசியா எங்க மாமா இறக்குறதுக்கு முன்னாடி ஒரு ரெண்டு மூணு மாசத்துக்கு முன்னாடி என்கிட்ட சொன்னாங்க, அம்மா நீ எனக்கு மருமகள் அம்மா மக. வாய் நிறைய அவர் சொன்ன வார்த்தைகள்ல ஆசீர்வாதங்கள் பொழிந்ததை நான் கண்டேன். அதனாலதான் சொல்றேன், அவர் டெத்துக்கு அப்புறம் நிறைய எங்க குடும்பத்துல ஆசீர்வாதங்கள். ஆமே. தேவ பிள்ளைய அண்டர் கிரவுண்ட்ல இந்த அம்மா இவங்களை பழக்க வச்சாங்க. அண்டர் கிரவுண்ட் என்பது என்ன? யாருக்கும் தெரியாத இடம். அந்த இடம்தான் என்னதுங்க? ஜெப அறை. அது இயேசுவோடு இருக்கிற ஜெப அறை. அதுதான் அந்த ஜெப தோட்டம். அந்த தோட்டத்துக்கு போங்க. எப்பெல்லாம் இயேசுப்பா போறாரோ அப்ப அந்த அந்த இடத்தை ஃபாலோ பண்ணி வச்சுக்கோங்க. ஆமென். யூதாஸ் அம்மா கத்து கொடுத்துருந்தாங்கன்னா மேபி யூதாஸ் அந்த மாதிரி போயிருக்கிறதுக்கு வாய்ப்பு இல்லை. ஜெபிக்கிற இடம் தெரிந்தது, ஜெபிக்க மறந்து விட்டான். ஆனால் ஜெபிக்கிற ஆமேன் இடத்தை தெரிந்து வைத்திருந்த இடத்தை மாத்திரமல்ல, ஜெபிக்க பழகின இந்த பிள்ளைகள் மிகப்பெரிய ஆசீர்வாதத்துக்குள்ள வந்தாங்க. எத்தனை பேர் ஆமேன் சொல்றீங்க? எத்தனை பேர் விசுவாசிக்கிறீங்க? தெய்வ பிள்ளையே, இந்த செய்தி தொடரும். ஏன்னா நிறைய தோண்டணும் இவங்களுக்குள்ள ரெண்டு பேத்துல இருந்து. ஆமே, நிறைய விஷயங்கள் தோண்டணும். அதனால ஒரே ஒரு சாட்சியை மாத்திரம் சொல்லி நான் நிறைவு செய்கிறேன். ஜெர்மனி தேசத்துல ரெயின்ஹார்ட் போங்கே என்று சொல்லி மிகப்பெரிய வல்லமையான ஊழியக்காரர். அவர் ஒரு அக்கினி. ஆமென். அவங்க அப்பா இராணுவத்தில் வேலை செஞ்சு வேலை செஞ்ச பெரிய ஒரு மிகப்பெரிய அதிகாரி. அவங்க அம்மா ஒரு கத்தருக்காக எரிகிற ஒரு விளக்கு, ஜெபிக்கிறதுல ரொம்ப டாப் ஒன் லேடி அவங்க. அப்போது ஒன்பது வயசாக இருக்கும்போது இந்த ரெயின்ஹார்ட் போங்கைக்குள்ள கத்தரை பற்றிய ஒரு பயங்கரம் அவரை பிடித்தது. ஒன்பது வயசு. அப்ப பத்து வயசா இருக்கும்போது அவங்க அம்மா கிட்ட சொல்றாரு, நான் பத்து வயது ஆயி ஆயிருச்சம்மா, நான் ஆப்பிரிக்கா தேசத்திற்கு மிஷினரியாய் போக போகிறேன். வயசு என்ன வயசுங்க? பத்து வயசு. அப்ப அவங்க அம்மா யோசிக்கல, நீ கத்தருக்காக இவ்வளவு தூரம் வைராக்கியம் பாராட்டுறதுனால என்ன செய், ஓகே உன்னை நான் அனுப்பிச்சு வைக்கிறேன். நம்ம பத்து வயசுல என்ன என்ன நினைப்போம், நம்ம கூடயே இருந்துக்கணும். ஆமே. பத்து வயசு ஆகும்போது நம்ம பிள்ளைங்க மேல ஒரு தனி இது செலுத்தணும். ஆமே. சின்ன வயசுலேருந்தே கொண்டு வரணும். பத்து வயசுங்கும் போது ரொம்ப ஷார்ப்பாயிரணும். அப்போ பார்க்கும்போது பத்து வயசுல மிஷினரியா போயிட்டார். அங்க போய் படிக்கிற நேரம் படிச்சு மிஷினரியா இருந்து ஊழியம் பண்ணி ஆப்பிரிக்கா மட்டும் இல்ல உலகம் முழுவதையும் கலக்கின ஒரு தேவ மனிதர் அவர். கர்த்தருக்காக வைராக்கியமா எழுந்தவர். அப்போ அவர் மீண்டும் தன்னுடைய ஆபீஸை ஜெர்மனியில ஸ்தாபிப்பதற்காக பிராங்க்ஃபர்ட் என்கிற இடத்துல அவர் வந்து அவருடைய ஆபீஸ், அவருடைய நிறுவனத்தை ஸ்தாபித்தார். அப்படி இருந்து கொண்டிருக்கிற காலத்துல பார்க்கும்போது ஒரு நாள் அவர் வந்து ஒரு பெரிய மீட்டிங் மீட்டிங்கை வந்து அரேஞ்ச் பண்ணார். ஒரு மிகப்பெரிய ஊழியக்காரரை கூப்பிட்டு மீட்டிங் நடத்தலாம் அப்படின்னு சொல்லிட்டு அவர் ரெடி பண்ணாரு. ஃபர்ஸ்ட் டே மீட்டிங் நடந்துருச்சு. செகண்ட் டே மீட்டிங்ல பார்க்கும்போது ஒரு தாயினுடைய ஜெபம் ஒரு மகனை எந்த அளவுக்கு உயர்த்துது அப்படிங்கறக்காக சொல்ல வரேன். ஸோ செகண்ட் டே மீட்டிங் அப்போ இவர் அந்த ஊழியக்காரரை அழைத்து கொண்டு வரும்படியாக கார்ல போறாரு. போயிட்டு அந்த ஊழியக்காரரை கூப்பிடுறாரு, ஐயா வாங்க மீட்டிங் நமக்கு ரெடி ஆயிருச்சு, நம்ம ஸ்டார்ட் பண்ணிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு கூப்பிடும்போது அப்போ அந்த ஊழியக்காரர் சொல்றாரு, இல்லை ஆவியானவர் இன்னைக்கு என்னை வர போகக்கூடாதுன்னு சொல்லியிருக்காருன்றார். மீட்டிங் அரேஞ்ச் பண்ணி லட்சக்கணக்கான ஜனங்கள் அந்த ஸ்டேடியத்தில் உட்காந்துருக்காங்க. ஆனா இந்த ஊழியக்காரர் என்ன சொல்றாரு, ஆவியானவர் என்னை போகக்கூடாதுன்னு சொல்லியிருக்காருப்பா, அதனால நான் வர முடியாது, நீ என்ன செய்வியோ செஞ்சுக்கோன்னு சொல்லிட்டார். நான் யாருக்கு கீழ்ப்படியணும்? ஆவியானவருக்கு கீழ்ப்படியணும் அப்படின்னு சொல்லிட்டாரு. மீட்டிங் அரேஞ்ச் பண்ணி இப்படி சொல்லிட்டாரு அப்படின்னு சொல்லிட்டு அந்த காரினுடைய ஸ்டேரிங்ல படுத்து அழு அழுன்னு அழுகிறாரு. அப்பா மீட்டிங் ஸ்டார்ட் ஆயிடுச்சுன்னா என்ன பண்றதுன்னு எனக்கு தெரியலையே. ஆமேன். அப்ப ஆண்டவர் அவரோட பேசுறாராம், அந்த ஊழியக்காரர் போக வேண்டாம்னு சொன்னது நான் தான், உன்னை பயன்படுத்துவதற்காக. ஹல்லேலூயா. உன்னை பயன்படுத்துவதற்காக. எத்தனை பேர் நம்ம நினைக்கிறோம் அவங்க ஜெபிப்பாங்க, அவங்க ஜெபிப்பாங்க, அவங்க பார்த்துக்குவாங்க. இல்ல, உங்களை பயன்படுத்துவதற்காக. எத்தனை பேருக்குள்ள இந்த அக்கினி எரியுது, எத்தனை பேருக்குள்ள இந்த அபிஷேகம் இறங்குது. ஹல்லேலூயா. என்னை பயன்படுத்துவதற்காக. ஆமேன். இந்த வார்த்தையை சொல்லி ஆவியில நிரம்பி ஆமேன், அவங்க வருவாங்க, இவங்க வருவாங்க, அவங்க ஜெபிப்பாங்க. இல்லப்பா, என்னை பயன்படுத்துவதற்காக இந்த அபிஷேகத்தை, இந்த வார்த்தையாகிய நெருப்பை உங்களுக்குள் போடுகிறேன். விசுவாசிக்கிறவங்க பெற்றுக்கொண்டு நான் சொன்ன ஆண்டவருடைய கணக்கு ஒன்னு ரெண்டு அல்ல, நூறு மடங்கு. அவரை அனுப்பாததற்கு காரணம் உன்னை பயன்படுத்துவதற்காக. அப்ப அவர் அவருடைய அனுபவத்தில் எழுதுறாரு, அக்கினி வந்து விழுந்துச்சாம் அவர் மேல. சரின்னு போய் நின்னாரு. லட்சக்கணக்கான ஜனங்கள் மத்தியிலே ரொம்ப ரொம்ப அழகா ப்ரீச் பண்ணுவாருங்க. அவர் ப்ரீச் பண்ணுவாராம். அவருடைய டிரான்ஸ்லேஷன்லாம் தமிழ்ல வரும், அதுதான் நான் படிச்சிருக்கேன். பயங்கரமா இருக்கும் வார்த்தைகள் எல்லாம்.
ஸோ அங்கே நின்று ஜெபித்து கொண்டு கர்த்தருடைய வார்த்தையை பேசும் பொழுது கர்த்தருடைய வல்லமை வெளிப்பட்டது. வெளிப்பட்ட உடனே ஜெபம் முடிஞ்சிட்டு சொன்னாரு, குருடர்கள்லாம் எந்திரிங்கன்னாரு. அஞ்சு பேர் எந்திரிச்சு நின்னாங்க. நின்ன உடனே சொன்னாரு, இயேசுவில் இருக்கிற ரத்தத்தின் வல்லமை. சொல்லி முடிச்சோன்னே உங்களுக்கு கண்ணு ஓப்பன் ஆயிருச்சு. ஹல்லேலூயா. ரீபா லாகா ரிகா துரபா சந்தலபா ரபா. ஆமென். பயங்கர அற்புதங்கள், பயங்கர அற்புதங்கள். அப்போ ஒரு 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 குழந்தைக்கு கால் நடக்க முடியாம முடங்கி போய் அது சுத்தமா நடையே இல்லை, குழந்தையிலேருந்து நடையே இல்லை. அந்த குழந்தைய தூக்கிட்டு ஒரு அம்மா வராங்க. வந்துட்டு இவர்கிட்ட கொடுத்த உடனே இவர் இவர் இவர்கிட்ட இருந்த அந்த அபிஷேக வல்லமையினால அந்த குழந்தைய கீழே போட்டாரு. ஐயோ குழந்தை கீழே போட்டேன் மனசு, அதாவது வாய் சொல்லுது, ஆனா இருதயம் என்ன தெரியுங்களா சொல்லுச்சு? இயேசுவின் ரத்தத்தின் வல்லமை, பவர் ஆஃப் பிளட். ரீ மடோ ஷியாக் ரபோ ரீ கதூரி பலதூனி அந்துரலபா, பவர் ஆஃப் பிளட் என்று சொன்ன மாத்திரத்திலே முடங்கி போன கால்கள் எழும்பி அது ஓட ஆரம்பித்திருந்ததை அவருடைய கண்கள் கண்டது. அந்த தாயினுடைய உள்ளம் கண்டது. லட்சக்கணக்கான ஜனங்களுடைய கண்களும் கண்டது. தேவ பிள்ளையே, யாரோ ஒருவரை பயன்படுத்துவதற்காக அல்ல, உங்களை பயன்படுத்துவதற்காக, உங்க குடும்பத்தில் உங்களை பயன்படுத்துவதற்காக என் ஆவியானவர் இன்று உங்களை கொண்டு வந்திருக்கிறார். எத்தனை பேர் ஆமீன் சொல்றீங்க? கர்த்தர் உங்களை பயன்படுத்துகிற நேரம் வந்து விட்டது. நீங்க செபிக்க செபிக்க அற்புதங்கள் நடக்கும். பிசாசின் கிரியைகள் அழிக்கப்படும். ஆமேன். முடவர்கள் எழுந்து நடப்பார்கள், குருடர்கள் பார்வை அடைவார்கள். ரீமா லாகா ரிகதா ரபௌஷியா ரபலதா ரபா பாபா. ஆமேன். உங்களை பயன்படுத்துறதுக்கு தான் ஆண்டவர் உருவாக்குறாரு. எத்தனை பேர் ஆமீன் சொல்றீங்க? தேவ பிள்ளையே, ஒரு தாயினுடைய வளர்ப்பு ஒருவனை ஜெப வீரனாக ஊழியக்காரனாக உருவாக்கும், மகிமையானவர்களாக உருவாக்கும். ஆமென். வேதத்துல படிக்கிறோம். ஆமென். துராலோசனை கொடுத்த அத்தாலியாள் என்ன ஆலோசனை கொடுத்தாலாம்? துராலோசனை. தன்னுடைய மகனுக்கு துராலோசனை கொடுத்தா அவன் ரொம்ப நாள் வாழல. ராஜாவாய் கொஞ்ச நாட்களேயே அவன் மரித்து போனான். ஆமென். அப்போ வசதிகள் இருந்து நல்ல உயர்வுகள் இருந்து வாழாம போன பிரயோஜனம் இல்லைங்க. ஆண்டவர் ஆராதிக்கிற பிள்ளைக்கு வசதி வேணும், ஆண்டவர் ஆராதிக்கிற பிள்ளைக்கு உயர்வு வேணும், அதுக்கு மேல ஆண்டவரும் வேணும். இந்த கான்செப்ட் என்னைக்கு நம்ம இருதயத்துல இருந்து எரிந்து கொண்டு இருக்கிறதோ நிச்சயமாகவே கர்த்தர் நம்ம வாழ்க்கையில பெரிய காரியங்களை செய்வார் என்று சொல்லி வாழ்த்தி நிறைவு செய்கிறேன். கர்த்தர் நாம மாத்திரம் மகிமைப்படட்டும். ரெயின்ஹார்ட் போங்கே மூலமாய் ரட்சிக்கப்பட்டவர்கள் எழுபத்தி ஒன்பது மில்லியன். எத்தனை பேருங்க? Seventy nine million. மிகப்பெரிய ரெக்கார்டுங்க. எத்தனை வயது அர்ப்பணிப்பு? ஒன்பது வயது அர்ப்பணிப்பு. நான் நினைக்கிறேன் அவர் அநேகமாக எண்பத்தி ஏழு வயதில் எப்பொழுது இப்போதான் ரீசெண்டாக ஒரு ஃபைவ் இயர்ஸ்க்கு முன்னாடி அவர் மரித்து போனார். தேவ பிள்ளையே, இயேசுவுக்காக எரிங்க, எரிந்து கொண்டே இருப்பேன் எப்போதுமே உமக்காய். இந்த எண்ணங்கள் உங்களுக்குள் எரிந்து கொண்டே இருக்கட்டும்.